அதாவது ஐஸ்பர்க் ரெஸ்கியூ இந்த ஆப்பை வந்து நான் ரிவ்யூ பண்ண போகிறேன். ஸோ இதை வந்து முதலே ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணிட்டேன். அதாவது பார்ட் 1ல் இந்த ஆப்பில் போயிட்டு என்ன மாதிரி அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுறது, மற்றது பேமெண்ட் எப்படி வித்ட்ரோ பண்ணுறது, என்னென்ன வித்ட்ரோவல் மெத்தட் வந்து கொடுத்துருக்காங்க, எல்லா விஷயத்தையும் வந்து தெளிவாக சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பார்ட் 2 வீடியோ. இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற விஷயம், இதில் உங்களுக்கு வந்து லைவாக அமௌண்ட்டை வித்ட்ரோ பண்ணி காட்ட போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் இதில் இருக்கிற ப்ரூஃபை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதாவது நான் எடுத்த ப்ரூஃபை வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து எனக்கு மேலே பாருங்கள், 5,76,842 பாயிண்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ இது வந்து டாலரில் கன்வெர்ட் பண்ணால் $0.5768. இதை வந்து நான் வித்ட்ரோ பண்ண போகிறேன். ஸோ வித்ட்ரோ பண்ணுறதுக்கு இந்த இடத்துல வந்து பாருங்கள், நான் செலக்ட் பண்ணி காட்டுற இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஸோ மேலே பாயிண்ட்ஸ் காட்டுது, கீழே கன்வெர்ட் பண்ண டாலர்ஸ் வந்து காட்டுது. அதுக்கப்புறம் இந்த வித்ட்ரோ பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணதும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வரும். யோ பேலன்ஸ்ன்னு சொல்லி டாலரில் வந்து காட்டுவாங்க. நார்மலாக கன்வர்ஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் 10,000 கொயின் வந்து 0.01 USD வந்து வரும். மற்றது இதில் பேமெண்ட் ப்ரூஃப் வந்து போயிட்டுருக்கு. இது வரைக்கும் எடுத்தாக்களோட பேமெண்ட் ப்ரூஃப் வந்து இந்த சைட்டில் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கும். ஸோ நான் வந்து வித்ட்ரோ பண்ண போகிறேன்னு எதுக்குன்னு சொல்லி கேட்டால் இதில் வந்து பாருங்கள், ஸ்ரீலங்காவுக்கு பைனான்ஸ், மற்றது வந்து பேபால், மற்றது பேயிர் வந்து மூன்று மெத்தட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து ஸ்ரீலங்காவுக்கு ஒர்க் ஆகும். ஸோ நான் வந்து வித்ட்ரோவல் எடுக்க போகிறது பைனான்ஸுக்கு. இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டாக இருக்கிற இந்த பைனான்ஸ் ஐக்கான் இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வந்து கன்ஃபார்ம் வந்து கொடுக்குறேன். கொடுத்ததும் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோடய பைனான்ஸ் ஐடி வந்து கேட்குது. ஸோ இப்போ வந்து பைனான்ஸை வந்து ஓப்பன் பண்ணி இதில் போயிட்டு என்னோடய பைனான்ஸ் ஐடி எடுக்க போகிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பைனான்ஸோட ஹோம் பேஜ். சிலருக்கு வந்து பைனான்ஸ்ன்னு சொன்னால் என்னென்னு சொல்லி தெரியாது. பைனான்ஸ் வந்து ஸ்ரீலங்காவில் எப்படி க்ரியேட் பண்ணுறது, இந்த பைனான்ஸில் என்னென்ன விஷயங்கள் வந்து செய்யலாம், டொலர் எப்படி வந்து இந்த பைனான்ஸில் வந்து சேர்க்கிறது, பைனான்ஸில் இருக்கிற டொலரை வந்து எப்படி பேங்குக்கு எடுக்கிறது, மற்றது இதில் போயிட்டு என்னென்ன வழிகளில் வந்து ஏர்ன் பண்ணலாம், ஃப்ரீயாகவும் ஏர்ன் பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணியும் வந்து ஏர்ன் பண்ணலாம். ஸோ இதெல்லாமே வந்து கோகுல் டெக் யூடியூப் சேனலில் பைனான்ஸ் ஏர்னிங்னு சொல்லி தனி ஒரு பிளேலிஸ்ட்டே வந்து போட்டிருக்கிறேன். செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பைனான்ஸ் ரிலேட்டடான ஃபுல் நாலேஜும் தமிழ்லேயே எடுக்கலாம். ஓகே, இப்போ வந்து விஷயத்துக்கு வரலாம். பைனான்ஸில் இருக்கிற பே ஐடி வந்து எடுக்க போகிறேன். இதை வந்து பாருங்கள், இது வந்து ஹோம் பேஜ். மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து செலக்ட் பண்ணி காட்டுறேன். இதை வந்து கிளிக் பண்ணுறேன்.
கிளிக் பண்ணதும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வரும். ஸோ இதில் வந்து பைனான்ஸ் ஐடி இருக்குது. இது வந்து பைனான்ஸோட பே ஐடின்னு சொல்லலாம். முதல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பே ஐடின்ற ஆப்ஷன் இருந்தது. ஸோ பைனான்ஸ் ஐடி இதுதான் வந்து பைனான்ஸ் ஐடி. இதுக்கு பக்கத்தில் சின்ன கொப்பி பட்டன் இருக்குது. இதை வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதும் அந்த ஐடி வந்து கொப்பி ஆகும். ஸோ இப்போ வந்து இந்த ஆப்பில் வந்து பாருங்கள், பைனான்ஸ் ஐடின்னு சொல்லி கேட்குற இடத்துல பைனான்ஸ் ஐடியை வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு 0.57 டாலரையும் வந்து அப்படியே வித்ட்ரோ பண்ண போகிறேன். ஸோ 0.57ன்னு சொல்லி கொடுத்துட்டு இப்போ வந்து பாருங்கள், வெரிஃபை வந்து கொடுக்க வேணும். அதுக்கு முதல் இந்த பைனான்ஸ் ஐடியை வந்து நீங்கள் சரியாக கொடுக்கணும். என்னென்னு சொன்னால் இந்த ஐடி வந்து பிழைச்சா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கிடைக்காது, லொஸ்ட்டாக போகும். மற்றது பேமெண்ட்டை யூஎஸ்டிசியை வந்து சென்ட் பண்ணுவாங்க. யூஎஸ்டி, மற்றது யூஎஸ்டிசி, மற்றது யூஎஸ்டிடி, மூன்றுமே வந்து சேம் அமௌண்ட் தான். அதாவது டாலர் என்ன ரேட் போகுதோ அந்த மூன்றுமே வந்து சேம் அதே ரேட் தான் போகும். ஓகே, இப்போ வந்து என்னோடய அக்கௌண்ட்டை வந்து வெரிஃபை பண்ணுறேன். வெரிஃபை பண்ணதும் ஜோ வித்ரோன்னு சொல்லியிருக்கு, டீட்டெயில்ஸ் ஓகே. யூஎஸ்டி வந்து 0.57, மற்றது என்னோடய பைனான்ஸ் ஐடி காட்டுது, மற்றது வந்து பைனான்ஸ். ஓகே, பைனான்ஸுக்கு வித்ட்ரோ பண்ண போகிறேன். இப்போ வந்து கன்ஃபார்ம் வந்து கொடுக்குறேன். ஓகே, கொடுத்ததும் கங்க்ராட்ஸ்ன்னு சொல்லி வந்திருக்கு. இப்போ மேலே பாருங்கள், க்ளோஸ் பட்டன் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு சி டிரான்சாக்ஷன்னு சொல்லியிருக்கு பாருங்கள், இதை வந்து கொடுக்குறேன். கொடுத்ததும் என்னோடய பைனான்ஸோட டாலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்டிங்கில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேக்ஸிமம் 3 நாள் எடுப்பாங்க பேமெண்ட்டை சென்ட் பண்ண. ஆனால் கிவியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் பேமெண்ட் வந்து தருவாங்க. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் சில நேரம் டிலே ஆனால் கூட ஒரு 1 hour அந்த மாதிரிக்குள்ளே உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்துடும். ஓகே, மேலே வந்து பைனான்ஸோட நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெஸ்கியூ, அதாவது ஐஸ்பர்க் ரெஸ்கியூலேருந்து 0.56 USDயை வித்ட்ரோ பண்ணியிருக்கிறேன். எனக்கு பைனான்ஸுக்கு வந்து சென்ட் பண்ணிட்டாங்க. அதாவது பைனான்ஸுக்கு வந்ததுக்கான ப்ரூஃப் தான் இது. ஸோ ஒருக்க பெக் பண்ணிவிட்டு திரும்பவும் சி டிரான்சாக்ஷன் கிளிக் பண்ணால் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் பெண்டிங்கில் இருந்தது, இப்போ வந்து சரி போட்ட திக் வந்திருக்கு. பைனான்ஸுக்கு டோட்டலாக சென்ட் பண்ணிட்டாங்க இந்த 0.56 டாலரை. எதுக்கும் பைனான்ஸுக்குள்ளே போயிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் பேமெண்ட் டீட்டெயில்ஸில் 0.56 டாலர் வந்து எனக்கு யூஎஸ்டிசியாக சென்ட் பண்ணியிருக்காங்க. மற்றது வந்து இதில் நோட்டில் வந்து கிவி ரிவார்ட். ஸோ கிவி மூலமாக தான் இந்த பேமெண்ட் வந்து எல்லாருக்குமே வந்து ரிசீவ் ஆகும். ஓகே, இனி வந்து நீங்கள் இந்த யூஎஸ்டிசியை வந்து யூஎஸ்டிடியாக கன்வெர்ட் பண்ணி அதை வந்து செல் பண்ணி பேங்குக்கு வந்து பைனான்ஸில் இருக்கிற P2Pயை வந்து யூஸ் பண்ணி கேஷாகவே வந்து நீங்கள் எடுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐஸ்பர்க் ரெஸ்கியூ இதிலேருந்து நான் எடுத்த பேமெண்ட் ப்ரூஃப் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போதைக்கு வந்து இவ்வளோ தான் வீடியோ வந்து என் பண்ணிக்கொள்கிறேன். நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணி கொள்ளலாம்.